நதி ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதை நமது விருப்பத்திற்கேற்ப மாற்ற முடியாது. ஆனால் நதியின் ஓட்டத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நதியை நாம் பயன்படுத்தி நமது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நேர்கொண்ட பார்வையும் விடாமுயற்சியும் சூழ்நிலைக்கேற்ப புத்தி கூர்மையுடன் கால புருஷனின் முதல் ராசியான மேச ராசியில் பிறந்துள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்களின் ஆதரவை தந்தருளுமாறு பணிவன்போடு கேட்டு, சில மாதங்களாக செய்யற தொழிலில், குடும்பத்துல, பொருளாதாரத்துல, குடுக்கல் வாங்கல்ல, சிநேகத்துல, நட்புல, இருக்கிற இடம், வீடு, வாசல், சொத்து இதெல்லாம் ஏற்பட்ட பல சிக்கல்கள், பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. சுபகாரியம், சுப செலவு, உத்தியோகம், எதில் எடுத்துக்கிட்டாலும் தடை, தாமதம், குழப்பம், தோல்வி, இப்படியே கொஞ்ச காலமா போயிட்டு இருந்துச்சு. மாமா மச்சான் ரத்த உறவுகள்லையும் மனஸ்தாபம் இருந்துச்சு. இந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகி இந்த வாரத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை சாயந்தரத்துக்குள்ளார, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமைக்குள்ள, கார்த்திகை ஒன்னாம் பாதம் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை அன்று சாயந்தரத்துக்குள்ள திடீர் திருப்பமாக பூர்வீக சொத்துல இருக்கும் எந்த சிக்கலாக இருந்தாலும், அல்லது குடியிருக்கிற இடம், வீடு, சொந்த நிலம், அசையா சொத்துக்கள், வண்டி இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக எதுவாக இருந்தாலும், நோய், ஆரோக்கியம் எதுவாக இருந்தாலும் திடீர் திருப்பமாக ஆச்சரியப்படும்படி நன்மைகள் நடக்கும். நல்ல செய்திகள் வந்து சேர்வது, சுபகாரியம் சம்பந்தமான செய்திகள் வந்து சேர்வது, நீங்கள் நினைக்கும் ஆசைப்படும் அனைத்து காரியங்களும் இந்த தேதிகளில் சாதகமான சூழ்நிலையை நோக்கி நகர ஆரம்பிக்கும். மேலே சொன்ன தேதிகளில் மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் நல்ல பலன்கள் அனைத்தும் நடைமுறைக்கு நிச்சயம் வரும். ஏழரை சனி நடக்கும்போது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்குமா? வீடு, நிலம், புதிய தொழில், உத்தியோகம், பொருளாதார வளர்ச்சி, இதெல்லாம் ஏழரை சனியில நடக்குமாங்கிற கேள்விக்கு இந்த வாரத்துல நகர்ந்து கொண்டிருக்கும் கிரக சூழ்நிலைகளை துல்லியமாக கணித்து பார்க்கும் பொழுது நிச்சயம் மேலே சொன்ன தேதிகளில் நல்ல பலன்கள் நடைமுறைக்கு வரும். குறிப்பா உத்தியோகம், தொழில், பொருளாதார வளர்ச்சி நிச்சயம் உண்டு. ஏழரை சனி மேச ராசிக்காரங்களுக்கு கூட வேலை செய்யறவங்க, சொந்த பந்தம், இந்த மாதிரி வகைராவில் போட்டி பொறாமை கொண்டவர்களால சில தடைகளும் பின்னோக்கி இழுக்கிற முயற்சியும் இருக்கவே செய்யும். ஏழரை சனி மூலம் வரும் பிரச்சனைகளை உங்களுடைய குலதெய்வத்திடம் போய் முறையிட்டு விட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஊனமுற்றோர்களுக்கு அன்னதானம் தர்மம் செய்துவிட்டு உங்கள் வேலையை உங்கள் முயற்சியை தொடருங்கள். நல்லதே நடக்கும். பல காலமாக இருந்து வரும் பூர்வீக சொத்து, தாய் வழி சொத்து, நீங்க சம்பாதிச்ச சொத்து அல்லது குடியிருக்கிற இடம், வாடகை வீடு எதுவாக இருந்தாலும் அதுல பல சிக்கல்கள், போராட்டங்கள், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் இதெல்லாமே இருந்துட்டு தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் நடக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. ஒரு குழந்தைக்கு முடி எடுக்கணுமா இருந்தாலும், ஒரு கல்யாணம் பண்றதா இருந்தாலும், இந்த மாதிரி எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் தடை தடை தடையாவே இருந்துட்டு இருக்கு. இது எல்லாமே இந்த வாரத்திலிருந்து விலகி குலதெய்வ பூஜை புனஸ்காரம், சுபகாரிய முயற்சிகள், குடும்பத்துல உங்களுக்கு வளர்ச்சி முன்னேற்றம், இது எல்லாமே ஆச்சரியப்படும்படி நடக்க ஆரம்பிக்கும். யார் யாரெல்லாம் பங்காளி வகையறாவில் பிரச்சனை பண்ணாங்களோ அவங்களால உங்களுக்கு நல்லதும் லாபமும் இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்கும். வண்டி வாகனம் வாங்க விருப்பப்படும் நண்பர்கள் தாராளமாக இந்த வாரத்துல வாங்க முடியும். கொஞ்சம் திசா புத்தி சரியில்லாம நடப்பவர்களுக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரம் தள்ளி போகும், அவ்வளவுதான். ஆனா நிச்சயம் உண்டு. திருமணத்திற்காக வரன் தேடிக்கொண்டிருக்கும் மேசராசியில் பிறந்த சகோதர சகோதரர்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல தசா புத்தி அந்தாரம் எப்படி இருந்தாலும் சரி, இந்த கோச்சார கிரகங்கள் வடக்கு மேற்கு திசையில அருமையான வரனை அமைச்சு தரும். குறிப்பா நான் மேலே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தேதிகள் சொன்னேன் இல்லையா, அந்த தேதிகள்ல அந்த திசையிலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள், சுப செய்திகள் நிச்சயம் வரும். பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். பொதுவா ஏழரை சனி நல்ல காரியம் சுபகாரியம் நடத்துறத விரும்பாது, தடவே தடை செய்யவே செய்யும். அதனாலதான் சொல்றேன், கிட்டத்தட்ட ஏழரை வருஷத்துக்கு இந்த ஏழரை சனி நடக்கவே செய்யும். நீண்ட காலமா வரன் தேடிக்கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் இந்த காலத்துல, இந்த வாரத்துல, அடுத்து வரும் வாரத்திலையும் கூட வரன் அமையிற மாதிரி வந்துச்சுன்னா அதுல சின்ன சின்ன குறைகளை பெருசா எடுத்துக்காம கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல வரும். சந்திராஷ்டம்லாம் எதுவும் இல்லை. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமையும் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விசாலக்கிழமையும் நாள் நல்லா இருக்கும். அஷ்டமி கூட அன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு நாள் பூராமே உங்களுக்கு நல்லதா சாதகமா இருக்கும். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையும் மிக சிறப்பாக உள்ளது. நீங்க நினைச்ச காரியத்துல அன்னைக்கு சாதிக்கலாம்.
நாலாம் தேதி ஏழாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, நாலாம் தேதி, ஆறாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, புதன், வெள்ளி, இந்த நாலு நாட்களும் கொஞ்சம் நல்லதையும் கெட்டதையும் கலந்து தர நாட்களாக வந்துள்ளது. மிக முக்கியமான காரியங்களாக இருந்தால் இந்த நாட்கள்ல முன் யோசனையோட, நிதானத்தோட, அறிவு கூர்மையோட செஞ்சு ஜெயிச்சுக்கணும். பரணி நட்சத்திரம் மேச ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா நாலாம் தேதி புதன்கிழமை வளர்பிற நவமி தேதி அன்னைக்கு அன்னைக்கு மிக சிறப்பான நன்மைகள் உண்டு. ஆறு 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழுவதும், நாலாம் தேதி புதன்கிழமை வளர்பிற நவமியாக இருந்தாலும் அன்னைக்கு நாள் முழுவதும், ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் நீங்கள் ஆசைப்படும் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். மிக முக்கியமா வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்லும் விஷயங்கள், காரியங்களை இந்த நாட்களில் செய்யுங்கள். நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சுபகாரிய பேச்சுக்கள், சொத்துக்கள் சம்பந்தமான பேச்சுக்கள், உத்தியோகம், தொழில் சம்பந்தமா, ஆரோக்கியம் சம்பந்தமா எதுவாக இருந்தாலும் இந்த நாட்கள்ல செய்யலாம். ரெண்டாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஏழாம் தேதி இந்த தேதிகள் நன்மையும் தீமையும் கலந்து நடக்கும். இந்த நாட்கள்ல அறிவு கூர்மையும் புத்திசாலித்தனமும் அவசியம் தேவைப்படும். என்னதான் நல்ல கிரக சாரங்கள் இருந்தாலும் கூட கொஞ்சம் கெட்ட நாள்கள் வரப்ப முன்னெச்சரிக்கையோட இருந்து காரியத்துல நீங்க கார்த்திகை ஒன்னாம் பாதம் மேசராசியில பிறந்திருந்தா ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் முழுவதும், ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை நாள் முழுவதும், அஞ்சாம் தேதி விசாலக்கிழமை நாள் முழுவதும், இந்த மூன்று நாட்களும் அருமையான நல்ல நாட்களாக, சிறப்பான நாட்களாக வந்துள்ளது. அனைத்து நன்மைகளும் நடக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். முக்கியமான காரியங்களை இந்த நாட்கள்ல முயற்சி பண்றப்ப முழுமையான வெற்றிகள் கிடைக்கும். சொத்து விஷயத்துல வாங்கின நிலம், வீடு, மனை எதுவாக இருந்தாலும், தொழிலாகும், உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் சரி, சுபகாரியம், சுப செலவுகள், குலதெய்வம், பூஜை, புனஸ்காரம் எதுவாக இருந்தாலும் இந்த நாட்கள்ல செய்யுங்க, நல்லதே நடக்கும். நாலாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி இந்த மூன்று தேதிகளும் நல்லதும் கெட்டதும் கலந்து நடக்கிற நாட்களாக வந்துள்ளதால் யோசனையோட, அறிவு கூர்மையோட, புத்திசாலித்தனோட புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சு காரியங்கள்ல வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பொதுவாக மேச ராசியில பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வீடு, மனை, நிலம், தொழில், உத்தியோகம், வேலை இதுல எல்லாத்தையுமே முன்னேற்றம் உண்டு. வண்டி, வாகனம், சுபகாரியம், சுப செலவுகள், குலதெய்வம், குழந்தை பேரு, குழந்தை பிறப்பு, ஆரோக்கியம், நோய்கள் நோய்கள் விலகி போறது என அனைத்தும் மிக சிறப்பாக இந்த வாரத்தில் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த நல்ல கிரக சூழ்நிலைகளை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய பதினாறு பேர்களையும் பெற்று நீடோடி வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பாதங்கள் தொட்டு வணங்கி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.